Welcome back to Sangamithra TNPSC. Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா UNIT 6, அதாவது நியூ சிலபஸில் UNIT 6 தமிழ்நாட்டின் வரலாறு பண்பாடு இருக்குல்ல, அதில் 40 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி யார்? உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி யார்? சரியான விடை option C Rukmani Lakshmipathi. Option C Rukmani Lakshmipathi. அடுத்த கேள்வி, காமராசர் உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டு சிறையில் அடைக்கப்பட்ட இடம் எது? காமராசர் உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டு சிறையில் அடைக்கப்பட்ட இடம் எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ அலிப்பூர் சிறை. ஆப்ஷன் ஏ அலிப்பூர் சிறை. அடுத்த கேள்வி, 1806இல் நடைபெற்ற வேலூர் கலகத்தை 1857இல் நடைபெற்ற முதல் இந்திய சுதந்திர போருக்கான முன்னோடி என்று கூறியவர் யார்? 1806இல் நடைபெற்ற வேலூர் கலகத்தை 1857இல் நடைபெற்ற முதல் இந்திய சுதந்திர போருக்கான முன்னோடி என்று கூறியவர் யார்? சரியான விடை option B V D. Savarkar. Option B V D. Savarkar. இந்த கொஸ்டின் நிறைய டைம் டிஃப்ரெண்ட் டைப்பாக வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இதில் வந்து 1806 பார்த்தீங்கன்னா வேலூர் கலகம், 1857 பார்த்தீங்கன்னா பெரும்புரட்சி, முதல் இந்திய சுதந்திர போர் அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா V.D. Savarkar. அடுத்த கேள்வி, சோழர்களின் இராணுவ முகாம்கள் டேஸ் என்று அழைக்கப்பட்டன. சோழர்களின் இராணுவ முகாம்கள் டேஸ் என்று அழைக்கப்பட்டன. சரியான விடை ஆப்ஷன் சி கடகங்கள். ஆப்ஷன் சி கடகங்கள். அடுத்த கேள்வி, ஆராய்ச்சியின் வாயிலாக தென்னிந்தியாவில் முதலாவதாக பயன்படுத்திய உலோகம் எது? ஆராய்ச்சியின் வாயிலாக தென்னிந்தியாவில் முதலாவதாக பயன்படுத்தப்பட்ட உலோகம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியான விடை ஆப்ஷன் பி தாமிரம். ஆப்ஷன் பி தாமிரம். பலுசிஸ்தானில் இன்று வரை பேசப்படும் திராவிட மொழி எது? பலுசிஸ்தானில் இன்று வரை பேசப்படும் திராவிட மொழி எது? சரியான விடை ஆப்ஷன் டி பிராகுயி. இது வந்து ஒரு வட திராவிட மொழி. பலுசிஸ்தானில் பிராகுயி அப்படிங்கிற திராவிட மொழி வந்து இப்போ வரைக்கும் பேசப்பட்டது. அது வந்து ஒரு வட திராவிட மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த கேள்வி, தமிழர்களின் இசை சிறப்பினை எடுத்துரைக்கும் நூல் எது? தமிழர்களின் இசை சிறப்பினை எடுத்துரைக்கும் நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம். சரியான விடை ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம்.
அடுத்த கேள்வி, ஊழலையும் உப்பக்கம் காண்பார் யார்? ஊழலையும் உப்பக்கம் காண்பார் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி விடாமுயற்சி உடையோர். ஆப்ஷன் பி விடாமுயற்சி உடையோர். அடுத்த கேள்வி, தீரன் சின்னமலை எப்போது தூக்கிலிடப்பட்டார்? தீரன் சின்னமலை எப்போது தூக்கிலிடப்பட்டார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஜூலை 31 1805 தான் தீரன் சின்னமலையை வந்து தூக்கிலிடுறாங்க. எங்கே தூக்கிலிடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சங்ககிரி அப்படிங்கிற கோட்டையில் தான் வந்து தீரன் சின்னமலையை தூக்கிலிடுறாங்க. சங்ககிரி கோட்டையில் 1805ஆம் வருடம் ஜூலை 31 தீரன் சின்னமலை வந்து தூக்கிலிடப்படுகிறார். அடுத்த கேள்வி, சிறைப்பறவை என்று அழைக்கப்பட்டவர் யார்? சிறைப்பறவை என்று அழைக்கப்பட்டவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி ஈவேரா, பெரியார் ஈவேரா ராமசாமி தான். இவருக்கு சிந்தனை சிற்பி அப்படிங்கிற பேரும் இருக்கும். நிறைய பேர் சொல்கிறாங்க. இது வந்து நிறைய பேர் தெரியாத பேர், சிறைப்பறவை, சிந்தனை சிற்பி அதெல்லாம். இந்தியாவில் வெளிவந்த முதல் பத்திரிகை எது? இந்தியாவில் வெளிவந்த முதல் பத்திரிகை எதுன்னு பார்த்தீங்கன்னா Bengal Gazette. Option D Bengal Gazette தான். எந்த வருடம்னு பார்த்தீங்கன்னா 1780வது வருடம் தான் இந்தியாவில் வெளிவந்த முதல் பத்திரிகை பெங்கால் கேசட் வந்து வெளிவந்தது. இதுவும் நிறைய டைம் TNPSCயில் கேட்டிருக்காங்க. அடுத்த கேள்வி, சங்க காலத்தில் அம்பணம் என்ற சொல் எதை குறிப்பதாக அமைகின்றது? சங்க காலத்தில் அம்பணம் என்ற சொல் எதை குறிப்பதாக அமைகிறது? சரியான விடை ஆப்ஷன் பி நெல் அளவை குறிப்பதாக அமைகிறது. நெல் அளவை நெல் அளவையை குறிப்பதாக அமைகிறது. அடுத்த கேள்வி, நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று காஞ்சிபுரத்தை புகழ்ந்தவர் யார்? நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று காஞ்சிபுரத்தை புகழ்ந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி காளிதாசர் தான். காஞ்சிபுரத்தை வந்து நகரங்களில் சிறந்தது காஞ்சி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்த கேள்வி, நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி என்று அழைக்கப்பட்டவர் யார்? நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி என்று அழைக்கப்பட்டவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். சரியான விடை வந்து ஆப்ஷன் சி ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர். அடுத்த கேள்வி பொறுத்துங்க, டைரக்டாகவே ஆன்சர் கொடுத்துருங்க. சௌரி சௌரா நிகழ்வு எப்போன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 4 1922. பிப்ரவரி 4 1922. இது எங்கன்னா சௌரி சௌரா அப்படிங்கிறது வந்து உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஒரு இடம். இங்கே வந்து 22 காவலாளிகளை வந்து பொதுமக்கள் வந்து சுட்டு கொன்றிருப்பாங்க, அடித்து. அது ஒரு கலவரத்தில் வந்து கொன்றிருப்பாங்க. இந்த ஆண்டுகள்லாம் வந்து வரிசைப்படுத்தி 1850லேருந்து இப்போ சுதந்திரம் அடைஞ்சது வரைக்கும் ஒரு வீடியோ வந்து தனியாகவே நான் கொடுத்துருப்பேன். பார்க்காதவங்க அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், போய் பார்த்துருங்க. ரெண்டாவது வந்து ரவுலட் சட்டம் 1919. ரவுலட் சட்டம் 1919. கிலாபத் இயக்கம் 1920.
பிரம்ம ஞான சபை 1875, வேலூர் புரட்சி அதாவது வேலூர் கலகம் 1806 ஜூலை 10, சௌரி சௌரா நிகழ்வு பிப்ரவரி 4 1922, ரவுலட் சட்டம் 1919, கிலாபத் இயக்கம் 1920, பிரம்ம ஞான சபை 1875, வேலூர் புரட்சி 1806 ஜூலை 30. இது எல்லாமே டிஎன்பிஎஸ்சியில் ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின்ஸ் தான். அடுத்து, திருக்குறளை உலகின் வேதம் என கூறியவர் யார்? திருக்குறளை உலகின் வேதம் என கூறியவர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நரேந்திர மோடி அவர்கள் தான் திருக்குறளை உலகின் வேதம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்த கேள்வி, திருக்குறளை முதல் முதலில் பள்ளிகளில் அறிமுகம் செய்த அரசு எது? திருக்குறளை முதன் முதலில் பள்ளிகளில் அறிமுகம் செய்த அரசு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஓமந்தூரார் அரசு தான் திருக்குறளை வந்து பள்ளிகளில் வந்து முதன் முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்த கேள்வி, சோழர்களின் ஆட்சி முறை. சோழர்களின் ஆட்சி முறை என்னன்னு சொல்கிறாங்க. சோழர்களின் ஆட்சி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சோழர்களின் ஆட்சி வந்து ஆப்ஷன் ஏ முடியாட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. சோழர்களின் ஆட்சி முடியாட்சி. அடுத்த கேள்வி, புத்தகமா, சாஞ்சி போன்ற 7 இந்திய புனித ஸ்தலங்களில் காஞ்சியும் ஒன்று என கூறியவர் யார்? புத்தகமா, சாஞ்சி போன்ற 7 இந்திய புனித தலங்களில் காஞ்சியும் ஒன்று என கூறியவர் யார்? கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சீன பயணி யுவான் சுவாங் அவர் தான் வந்து இந்த 7 புனித தலங்களில் காஞ்சிபுரமும் ஒன்று அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்த கேள்வி, நடுக்கற்கள் நடப்படுவதற்கான வழிமுறைகளை விரிவாக எடுத்துரைக்கும் நூல் எது? நடுக்கற்கள் நடப்படுவதற்கான வழிமுறைகளை வந்து விரிவாக எடுத்தும் சொல்லும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தொல்காப்பியம். அடுத்த கேள்வி, மன்னரையே எதிர்த்து போராடி வெற்றி கொண்டதற்காக பெரியாருக்கு வைக்கம் வீரர் என்ற பட்டத்தை அளித்தவர் யார்? மன்னரையே எதிர்த்து போராடி வெற்றி கொண்டதற்காக பெரியாருக்கு வைக்கம் வீரர் அப்படிங்கிற பட்டத்தை அளித்தவர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி திருவிக்கா. திருவிக்கா தான் பெரியாருக்கு வந்து வைக்கம் வீரர் அப்படிங்கிற பட்டத்தை வந்து அளிச்சிருப்பார். இந்த வைக்கம் அப்படிங்கிறது வந்து கேரளாவில் உள்ள இடம். அங்கே வந்து பெரியார் வந்து போராட்டம் நடத்தி மக்களுக்கு வந்து விடுதலை பெற்று கொடுத்துருப்பாரு. அவரை வந்து வைக்கம் வீரர் அப்படின்னு சொன்னார் வந்து திருவிக்கா. அடுத்த கேள்வி, தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் எந்த ஆண்டு நீதி கட்சி என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் எந்த ஆண்டு நீதி கட்சி என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? இதற்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 1916 நவம்பர் 20 வந்து தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் நீதி கட்சி அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருப்பாங்க. நீதி கட்சினா இந்த நீதி கட்சி வந்து தென்னிந்திய நல உரிமை சங்கம் வந்து 3 பத்திரிகைகள் வந்து வச்சுருப்பாங்க. ஜஸ்டிஸ், இங்கிலீஷில் வந்து ஜஸ்டிஸ், தெலுங்கில் வந்து ஆந்திர பிரகாசிகா, தமிழில் வந்து திராவிடன். அந்த ஜஸ்டிஸ் அப்படிங்கிறது தான் நீதி கட்சி அப்படிங்கிற பெயராக வந்திருக்கும். இப்போ ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா 1916 நவம்பர் 20 வந்து நீதி கட்சி ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆப்ஷன் சி 1920 வந்து முதன் முதல்ல ஆங்கிலேயர் ஆட்சியில் வந்து ஒரு எலெக்ஷன் நடக்கும். அந்த எலெக்ஷனில் வந்து நீதி கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிறாங்க. இந்த ஆப்ஷன் பி 1938 பார்த்தீங்கன்னா நீதி கட்சியை வந்து பெரியார் வந்து பொறுப்பேற்கிறாரு. நீதி கட்சியின் தலைமையை வந்து பெரியார் வந்து ஏற்றுக்கிறாரு. 1944 பார்த்தீங்கன்னா சேலம் மாநாட்டில் வந்து நீதி கட்சியின் பெயரை திராவிட கழகம் அப்படின்னு சொல்லி பெரியார் வந்து மாற்றுறாரு. திராவிட கழகம். இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீதி கட்சி வந்து தென்னிந்திய நல உரிமை சங்கம் சொல்கிறாங்க. இது எப்போ ஆரம்பித்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1916 நவம்பர் 20 3 பத்திரிகைகள் இருக்குது. இங்கிலீஷில் வந்து த ஜஸ்டிஸ், தமிழில் வந்து திராவிடன், தெலுங்கில் வந்து ஆந்திர பிரகாசிகா. 1938ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா நீதி கட்சியோட பொறுப்பை வந்து பெரியார் ஏற்கிறாரு. 1920 ஃபஸ்ட்டு நடக்கிற எலெக்ஷனில் வந்து நீதி கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிறாங்க. 1944 பார்த்தீங்கன்னா சேலம் மாநாட்டில் பெரியார் வந்து நீதி கட்சியின் பெயரை திராவிட கழகம் அப்படின்னு சொல்லி மாத்துறாரு. அடுத்த கேள்வி, தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் எந்த ஆண்டு மாநில அரசால் தொடங்கப்பட்டது? தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் எந்த ஆண்டு மாநில அரசால் தொடங்கப்பட்டது? சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 1993. சரியான விடை ஆப்ஷன் ஏ 1993. அடுத்த கேள்வி, தமிழ்நாடு உழைப்பாளர் கட்சியின் நிறுவனர் யார்? தமிழ்நாடு உழைப்பாளர் கட்சியின் நிறுவனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ராமசாமி. தமிழ்நாடு உழைப்பாளர் கட்சியை தொடங்கியவர் ராமசாமி. அடுத்த கேள்வி, தமிழ்நாடு அரசின் இட ஒதுக்கீட்டின் மொத்த சதவீதம் எவ்வளவு? தமிழ்நாடு அரசோட இட ஒதுக்கீடோட மொத்த சதவீதம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 69%. இது வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது கொண்டு வந்திருப்பாங்க. இந்த 69% இடஒதுக்கீடு வந்து 12 அட்டவணையில் வந்து 9வது அட்டவணையில் வந்து வச்சுருப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த 9வது அட்டவணையில் நம்ம எதையாவது வச்சோம்னா அதில் எந்த ஒரு மாற்றத்தையும் வந்து கொண்டு வர முடியாது. அதனால தமிழ்நாட்டில் மட்டும் 69% இடஒதுக்கீடு வாங்கி 9வது அட்டவணையில் வச்சுருப்பாங்க. அடுத்த கேள்வி, தமிழகத்தில் பத்தினி வழிபாட்டை அறிமுகம் செய்தவர் யார்? தமிழகத்தில் பத்தினி வழிபாட்டை அறிமுகம் செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சேரன் செங்குட்டுவன். அடுத்த கேள்வி, பெரியார் எப்போது நீதி கட்சியின் தலைமை பொறுப்பை ஏற்றார்? பெரியார் எப்போது நீதி கட்சியின் தலைமை பொறுப்பை ஏற்றார்? சரியான விடை ஆப்ஷன் சி 1938ஆம் ஆண்டு. நீதி கட்சியோட பெயரை வந்து திராவிட கழகம் அப்படின்னு பெயர் மாற்றம் செஞ்சது வந்து 1944 சேலம் மாநாட்டில் தான் வந்து நீதி கட்சியோட பெயரை வந்து பெரியார் வந்து திராவிட கழகம் அப்படின்னு மாற்றியிருப்பார். ஆனால் வந்து நீதி கட்சியோட தலைமை பொறுப்பை ஏற்ற ஆண்டு வந்து 1938.
அடுத்த கொஸ்டின், எந்த தமிழக முதலமைச்சர் 2 ரூபாய்க்கு 1 கிலோ அரிசி திட்டத்தை அறிமுகம் செய்தார்? எந்த தமிழக முதலமைச்சர் 2 ரூபாய்க்கு 1 கிலோ அரிசி திட்டத்தை அறிமுகம் செய்தார்? சரியான விடை ஆப்ஷன் சி கலைஞர் கருணாநிதி தான் 2 ரூபாய்க்கு 1 கிலோ அரிசி அப்படிங்கிற திட்டத்தை வந்து கொண்டு வந்திருப்பாரு. அடுத்த கேள்வி, சென்னை திருவல்லிக்கேணியில் திராவிட இல்லம் என்ற பெயரில் ஒரு தங்கும் விடுதியை நிறுவியவர் யார்? சென்னை திருவல்லிக்கேணியில் திராவிட இல்லம் என்ற பெயரில் ஒரு தங்கும் விடுதியை நிறுவியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா C Natesanar. Option B C Natesanar அவர் தான் வந்து நிறுவியிருப்பார். இவர் வந்து நீதி கட்சியை தொடங்கினதில் ஒருத்தர். எந்த வருஷம் நிறுவிப்பாருன்னு பார்த்தீங்கன்னா 1916 ஜூனில் வந்து திருவல்லிக்கேணியில் வந்து திராவிட இல்லம் அப்படிங்கிற ஒரு தங்கும் விடுதியை சி நடேசனார் வந்து நிறுவியிருப்பார். அடுத்த கேள்வி, நீதி கட்சியின் கொள்கைகளை பரப்புவதற்காக வெளியிட்ட பத்திரிகை எது? நீதி கட்சியின் கொள்கைகளை பரப்புவதற்காக வெளியிட்ட பத்திரிகை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா option D Andhra Prakasika. Andhra Prakasika. Question வந்து தெலுங்கு பத்திரிகை எது அப்படிங்கிற வரும். தெலுங்கு பத்திரிகை, ஏன்னா ஜஸ்டிஸ் அப்படிங்கிறது வந்து நீதி கட்சியோட பத்திரிகை தான். நீதி கட்சியின் கொள்கைகளை பரப்புவதற்காக வெளியிட்ட தெலுங்கு பத்திரிகை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரகாசிகா. அடுத்த கேள்வி, தமிழகத்தின் முதல் பெண் பதிப்பாளர் யார்? தமிழகத்தின் முதல் பெண் பதிப்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா option B S R Kannammal. Option B S R Kannammal. அடுத்த கேள்வி, ஜமீன்தாரி முறை யாருடைய ஆட்சி காலத்தில் ஒழிக்கப்பட்டது? ஜமீன்தாரி முறை யாருடைய ஆட்சி காலத்தில் ஒழிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஓமந்தூரார் ராமசாமி செட்டியார் அவருடைய ஆட்சி காலத்தில் 1949 வந்து அழிச்சிருப்பாங்க. ஜமீன்தாரி முறை ஒழிக்கப்பட்டது. அடுத்த கேள்வி, காமராசர் இலவச மதிய உணவு திட்டத்தை முதன் முதலில் தொடங்கி வைத்த இடம்? காமராசர் இலவச மதிய உணவு திட்டத்தை முதன் முதலில் தொடங்கி வைத்த இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரம். இங்கே தான் பாரதியார் பிறந்திருப்பாங்க. எட்டயபுரத்தில் 1955ஆம் ஆண்டு தொடங்கி வைத்திருக்கார். இலவச மதிய உணவு திட்டம் தொடங்கி வைக்கப்பட்ட இடம் எட்டயபுரம் 1955. அடுத்த கேள்வி, பொறுத்துக. அகழாய்வு செய்யப்பட்ட இடங்கள் என்னென்னு பார்ப்போம். கீழடி எந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை. சிவகங்கை. வெப்பக்கோட்டை எங்கன்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர். கீழ்நமண்டி எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை. கொங்கல் நகரம் திருப்பூர். பொற்பனைக்கோட்டை புதுக்கோட்டை. கீழடி அகழாய்வு சிவகங்கை. வெம்பக்கோட்டை அகழாய்வு வந்து விருதுநகர் மாவட்டம். கீழ்நமண்டி திருவண்ணாமலை. கொங்கல் நகரம் வந்து திருப்பூர்.
பொற்பனக்கோட்டை வந்து புதுக்கோட்டை. அடுத்த கேள்வி, புதிய கற்கால பண்பாடு தமிழ்நாட்டில் எங்கு பரவி இருந்தது? புதிய கற்கால பண்பாடு தமிழ்நாட்டில் எங்கு பரவி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா சரியான விடை ஆப்ஷன் சி பையம்பள்ளி. பையம்பள்ளி அப்படிங்கிற இடத்துல தான் பரவி இருந்தது. அடுத்த கேள்வி, ரோமானிய தொழிற்சாலை கண்டுபிடிக்கப்பட்ட இடம் எது? ரோமானிய தொழிற்சாலை கண்டுபிடிக்கப்பட்ட இடம் அரிக்கமேடு. அரிக்கமேடு அகழ்வாராய்ச்சி எங்கே நடைபெறுது? பாண்டிச்சேரி. ரோமானிய தொழிற்சாலைகள் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் அரிக்கமேடு. அடுத்த கேள்வி, நீதி கட்சியின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம் எது? நீதி கட்சியின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம் ஆப்ஷன் சி கோயம்புத்தூர். அடுத்த கேள்வி, ஓவாமலை தொல்லியல் இடம் எங்கு அமைந்துள்ளது? ஓவாமலை தொல்லியல் இடம் எங்கு அமைந்துள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா சரியான விடை ஆப்ஷன் ஏ மதுரையில் அமைந்திருக்கு. அடுத்த கேள்வி, தமிழ்நாட்டின் தாகூர் என அழைக்கப்படுபவர் யார்? தமிழ்நாட்டின் தாகூர் என அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வேற யாரும் இல்லை, ஆப்ஷன் சி வாணிதாசன் அவர்கள் தான் தமிழ்நாட்டின் தாகூர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த கேள்வி, அதியமானின் தூதுவராக ஔவையார் சென்றதை கூறும் நூல் எது? அதியமானின் தூதுவராக ஔவையார் சென்றதை கூறும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. ஆப்ஷன் சி புறநானூறு தான் அதியமானின் தூதுவராக ஔவையார் சென்றதை கூறும் நூல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 40 இம்பார்ட்டன்ட், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் UNIT 6 questions வந்து பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் அடுத்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வந்து பார்ப்போம். Thank you.